வீடு மறந்துது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகிற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூற்றம் அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு இந்த மக்களுக்கு நல்வழி காட்டணும் அப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை அம்மாளு,
பட்டுக்கோட்டை பத்திரமான பட்டுக்கோட்டை.
ஜாய்புல் சிங்கப்பூர். தாயும் மகனும் மூன்று முறை காலை விழுந்துக்காங்க செல்ல மக்களே. பேசாம நிக்கணும் இந்த இடத்துல, மௌனம் தலைவாக்கணும், சரியா? வாப்பா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அருகிலே நான் கருப்பசாமி இருப்பேன், அங்காளம்மா இருப்பா. இருக்காங்களா? மூணரை ஆண்டு காலங்கள் உங்களுடைய பணமெல்லாம் நஷ்டப்பட்டு கடன்பட்டு இருக்கிறீங்க. ஆனா வெளிநாட்டுக்கு அடிக்கடி போய் நஷ்டத்தை அடைஞ்சுதான் வந்தீங்களே தவிர கை நிறைய பணம் கொண்டு வரல. போகும்போது புறப்படும் போது நல்லா புறப்பட்டா, வரும்பொழுது கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தான் வந்தோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த வருஷத்துல உங்களுக்கு எல்லாம் வித்தியாசமா வெற்றி பெறக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதனால வீணா வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முதல் உத்தரவுக்கு வெற்றி மாலை கொடுப்பா. அதனால வெளிநாடு செல்லக்கூடிய பயணத்தை தொடங்கலாம். வெற்றியோடு திரும்பி வருவாய். உன் கடன்கள்லாம் தீரக்கூடிய செல்வங்களை பெறுவாய் அப்பா. இந்தா கர்மசாமிக்கு பக்கத்துல வா. வேற என்னமா வேணும்? கடன் தீர்ந்தாச்சு, நல்லா இருக்கு. இந்தா வெற்றி. அதே பட்டுக்கோட்டை. நீ பட்டுக்கோட்டையாடா தம்பி? வா. பொண்டாட்டி பிள்ளை எங்க இருக்கு? யாரெல்லாம் வந்திய?
நான் போயிட்டேன். அண்ணன் அண்ணன் பிள்ளைங்க.
நீ யார்? உன் கூட பிறந்தவனா அவரு?
இல்லை, என் கூட பிறந்தவர்.
என்ன தனியா கேட்க முடியல, ஒன்னா கேட்க. ட்ரெயின்ல ஒன்னா வந்துடலாம், பஸ்ல ஒன்னா வந்துடலாம், டூ வீலர்ல ஒன்னா வந்துடலாம், கார்ல ஒன்னா வந்துடலாம். கருப்பு சாமிட்ட வர முடியாது, கூப்பிட்டவன் மட்டும் தான் வர முடியும். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா.
தீராத விளையாட்டின் பிள்ளை பக்கத்துல வா. இரண்டே கால் ஆண்டுகளாக தீராத மனக்குழப்பம், ஒரு தெளிவடைய முடியாத ஒரு வேதனை, எதை தொட்டாலும் நஷ்டமும் இருக்கு, பண கஷ்டமும் இருக்கு, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, உறக்கம் இல்லாத உள்ளத்தின் வேதனைகள் நடக்கு. யாரும் செய்வன வச்சிருப்பாங்களா அப்படின்னு நமக்கு விதிதான் இப்படி விளையாடுதா? நான் எதை சொன்னாலும் பிரச்சனையா வந்து நிக்க, இதுக்கு என்ன காரணம்னு உன் மனசு வேணாப்படுது. உண்மையா இல்லையா? கால் வந்துவா. வேற என்னப்பா வேணும்?
வெளிநாடு.
வெளிநாட்டுக்கு போறியா?
வெளிநாடு.
அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேல எல்லாம் ரெடி ஆயிரும். இந்த பணம் தரேன், புறப்பட்டு போயிட்டு. அதே பட்டுக்கோட்டை. நீ பட்டுக்கோட்டையா தம்பி? ஆ, பட்டுக்கோட்டையா? மாரியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில் இருக்கா பக்கத்துல? கால் வந்துவா. வா, என்ன வர வேணும்?
நடிப்புக்கு தான்.
பக்கத்துல வாங்க. கண்ண முடுறா தம்பி. கணக்கும் அறிவியலும் சரியா வரல அவனுக்கு. கால் வந்துட்டு வா. அண்ணா சிந்தூரே, என்னடா படிக்கான்?
ஒன்பதாம்
இந்த அப்படி டென்த்துக்கு மேல தொழில் கல்வி படிப்பான், வெளிநாடு செல்வான். இந்தா நன்றி. இந்தா பொருள் பெற்று வாழ்வார். அதே பட்டுக்கோட்டை. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே யூடி பாப்பனுங்கடா பண்ணுங்க.
காஞ்சிபுரம் மக்களாக காஞ்சிபுரம்.
கால் வந்துட்டு வாடா தம்பி. யாரெல்லாம் வந்து கூப்பிடுவா? ஏய் தம்பி, ஆ வாணே, உட்காரு. இது யாருப்பா? உங்க அப்பா அங்க வர சொல்ல. அண்ணா சங்க நின்னுங்க.
காலையில்
உங்க வீட்டு ஒரு சந்துக்குள்ள போன உடனே முக்குல ஒரு அம்மன் கோயில் இருக்காது, என்ன மாரியம்மன்?
எங்கம்மா
கங்க மாரியம்மன் அதானே? பக்கத்துல ஒரு ஓடை ஓடுதே, ஒரு ஓடை இருக்குல்லப்பா. நீ எந்த ஊர்ல இருக்க? வெளியூர்ல இருக்கியா?
குளம் இருக்கு.
தண்ணி கிடக்கிற இடம் கிடக்கு. கால் இருப்பாங்க.
என்னப்பா வேணும்?
காலை வீசுவா.
ஏமா ஆளாளுக்கு உட்கார்ந்து எந்திரிக்க சொன்னா எப்படி யார் மனசுக்கு நான் பதில் சொல்றது? ஒண்ணு காலில் விட்டு வா.
மூணு ஒரு போல கும்பிடுங்கம்மா. இன்னும் ஒரு போல விடுங்க. இன்னும் ஒரு போல கும்பிடுங்க.
என்னடே வேணும் தம்பி உனக்கு?
அப்பா பேர்ல பட்டா மாத்தணும்.
அந்த இடம் இப்போதைக்கு வந்து மாறாது. மனக்குறைகளும் பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்கும். புரியுதா? உங்க சொந்தக்காரனே ஒருத்தன் ஒரு தொழில் நல்ல நடத்தக்கூடிய ஒருத்தன் எதிரியா இருந்துகிட்டு இருக்கான். அவன்கிட்ட இருந்து உங்களை மீட்டி தந்தா போதுமா? காலில் விட்டுவாங்க. எல்லாரும் இன்னும் சென்ற மாதிரி இருந்தா எப்படியா காணும்? நீங்க எல்லாம் காஞ்சிபுரமா? பொய் சொல்லி நிற்க மாதிரி உங்களுக்கு காஞ்சிபுரமா? எப்படி காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ஒண்ணா? ஏன்னா நான் படிக்காதவனா? நான் படிக்காதவனா சார்?
காஞ்சிபுரத்துக்கு தான்
இந்தா மூணு மாதத்துல அந்த இடம் உங்களுக்கு கிடைக்கும். அதுல வில்லங்க இல்லாம ஆக்கி தாரேன். பக்கத்துல வாமா.
விண்ணுங்க பெரியார எரிச்சு நிம்பாங்க.
பொண்ணு பிள்ளை உடம்புலாம் சரி பத்து
நல்லா இரு மகளே, தைரியமாயிரு.
வியாபாரத்தை கொடுப்பா.
இந்தா பணம் தாரேன், வருமானம் தாரேன். அதே காஞ்சிபுரத்து எல்லை என் தொழிலும் நல்லாகணும், என் மகனுக்கும் வழி காக்கணும்னு கேட்டு வந்தவங்க. காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல எந்த இடம் நீங்க? செய்யாறு வேற, காஞ்சிபுரம் வேற. உட்காருங்க அங்க. செய்யாறு திருவண்ணாமலை மாவட்டம் தானே?
காஞ்சிபுரம் எல்லை.
உட்கார்ந்து வரலாம்.
காஞ்சிபுரம்
உங்களுக்கு எந்த ஊரு?
சென்னையில.
ஆ சரி, நிக்கலாம். நீ நல்ல பையன், நல்ல காலில் விடல வந்துட்டு வா.
அம்மா, அமைதியா இருங்க, லைன்ல வந்து.
அமைதி அவர் சொல்லு, கரெக்டா சொல்லு, கரெக்டா சொல்லு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நாலு ஆண்டுகளுக்குள்ள ஒரு உயிர் போகக்கூடிய நிலைமை உன் குடும்பத்துல நடந்துச்சு. ஆனா மீண்டும் ஆயுளுக்கு பங்க வருமானம் கேட்டேன், நடக்காது. அதனால உயிர்கண்டம் இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தரேன். உங்களுடைய கடனையும் தீர்த்து தொழிலை வழிவகுத்து தரேன். உன் மகனுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல வேலை வாய்ப்பும் மன தெளிவும் கிடைக்கும். ஜெயிச்சு தரேன். நல்லா இரு மகளே. கருப்பசாமிக்கு அதே காஞ்சிபுரத்து எல்லை, காஞ்சிபுரத்து எல்லை, இங்க இருந்து காஞ்சிபுரத்துக்கு போற வழி வாலஜாபாத், ஒரு பாலத்துக்கு ரைட் சைட்ல உங்க வீடு இருக்கு, அப்படிதானே? காலில் விட்டு வரலாம். உனக்கு இந்த ஊரு?
மாங்காடு சென்னை தான்.
இன்னொரு தடவை காலில் விட்டுவாமா? நம்ம காமாட்சி மாங்காடுலையும் காமாட்சி தானே இருக்கா, அதனால அவர் சொல்றாரு.
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்காரனுடைய மனதை அமைதிப்படுத்த முடியாத வேதனை நடந்துகிட்டு இருக்கு. அந்த மனதை பக்குவமாக்கி தாரேன், உன் கடனை தீர்த்து தாரேன். ஒரு இடம் ஒண்ணு மூணு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கான். அதுல உன் பக்கத்துல விலையாக்கி வெட்டியாக்கி தந்தா போதும்ல, இந்த ஜெயிச்சு தாரேன், கொஞ்சம் பணமும் தாரேன், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி பக்தராக பாண்டிச்சேரி.
பிள்ளைய பத்தி காட்டு வந்தது யாரு? என்ன பிள்ளை? பிள்ளை பேர் என்ன பேரு? என்ன விஷயம் உனக்கு?
சவுண்ட் சர்வீஸ் சவுண்ட் சர்வீஸ்
கால் சொல்லலாம். நீங்க பாண்டிச்சேரி அண்ணாச்சி. முனீஸ்வர சுவாமி எங்க இருக்காரு? முனீஸ்வர சுவாமி
வீட்டுக்கு போவாங்க. அம்மன் கோயில்.
கால் சொல்லலாம். உங்க வீட்டு பின்பக்கத்துல லாஸ்ட்ல இருக்கு, அது என்ன கோயிலு? உங்ககிட்ட போய் மூச்சு கொடுக்க பாரு. இன்னொரு கால் வந்துட்டாங்க.
பின்புறத்துல இங்க இதுல
அதான் என்ன கோயில் கேட்காங்க.
அம்மன் கோயில், அம்மன் கோயில்.
கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணு வருஷ காலமா உன் பையனுடைய தொழிலும் வாழ்க்கையும் சரியில்லை. இப்போதைக்கு பண நஷ்டமும் மனவேதனையும் நடக்கு. வீட்டுல ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாத குறைபாடுகளால உள்ள குழப்பம், ஏதோ செய்வன கோளாறு இருக்குமோன்னு மன வருத்தம், செய்வன நடக்கல. இது இயற்கையால் கிரகத்தால் வந்த வினை. தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? பையனுக்கு வேற என்ன வேணும்?
பையனுக்கு மேலே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, அடிக்கடி உடம்பு சரியில்லை.
இந்தா கஷ்டப்படாம இருப்பான், எந்த நோயும் இல்லாம காப்பாத்துற.
ஆ, வீடு கட்டி மேலே போக முடியல சாமி.
போயிட்டோம், அடுத்து பார்ப்போம். அதே பாண்டிச்சேரி எல்லை தன் தொழிலை பற்றி கேட்க வந்தவர்கள், தொழில் கடன்களை பற்றி கேட்க வந்தவங்க யாரு? வரலாம், கால் விட்டு வரலாம். நீ பாண்டிச்சேரியாமா?
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரியில எந்த இடம்?
மடிதர், பாண்டிச்சேரி மடிதர்.
தம்பி இன்னொரு தடவை கால் விட்டாப்பா. என்ன விஷயம் கேட்டு பாரு. உன் மனைவி எங்கப்பா இருக்கா?
வீட்டில் இருக்கிற
சரி, வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு தெய்வம் வருத, ஒரு ஆன்மா, யார் அது?
வீட்டில்
முன்னோர்கள்ல ஒரு தெய்வம் வருது.
அப்பாவை
ஆமா, என்ன வேணும் உனக்கு?
டாக்டர் என்ன ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. எப்படி ஆப்ரேஷன் பண்ணலாமான்னு.
கண்ண மூடி உட்காரு. ஆபரேஷன் தைரியமா பண்ணலாம், ஆபத்து வராது. இந்தா அதுக்குரிய பணமும் கிடைக்கும், தைரியமும் கிடைக்கும்.
எங்கள் பாட்டி வீட்டு இடத்த ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்காரன் பட்டா வாங்கிட்டான்.
அடுத்த மாதம் அதை பத்தி பேசுவோம். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி கணவன் மனைவி.
உங்க வீட்டு எல்லையை தாண்டி நாலரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல ஒரு எல்லையில முனீஸ்வர சாமி இருக்கார். அதுதான் உங்க ஊர் எல்லையினுடைய காவல் தெய்வம்.
பாண்டிச்சேரியில் அப்புறம் சொந்த ஊர் வந்து
எந்த ஊரு?
திருக்கோயில்.
இப்ப பிழைக்க வந்திருக்கீங்களா பாண்டிச்சேரி?
ஆமா.
எவ்வளவு நாள் ஆகுது?
அதாவது பாஞ்சு வருஷம்.
அதனால என்னப்பா அப்படியா, வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தேவதை வந்து நடமாடுது. ஆனா அது நீண்ட காலமாக வந்து இப்போதைக்கு தடைப்பட்டு கிடக்கு. உன்னுடைய குடும்பத்துல இப்போ மூன்றாண்டு காலங்களாக உங்க பணங்கள்லாம் நஷ்டமாகி மனவேதனை அடைஞ்சிருக்கிய. உடலால பாதிக்கப்பட்டு தொழில் பார்க்க முடியாத மனக்குறைகள் நடக்கு. புரியுதா? அடுத்தவர்களால இடைஞ்சல் நடந்திருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்துல இருக்கு. நடந்தது உண்மை, மாற்றித்தாரேன். வேற என்ன வேணும்?
சொத்து பங்கு
உன் பங்கு உனக்கு கிடைக்கும், யாராலையும் தடுக்க முடியாது. நான் வாங்கி தர வெற்றி அடைவேன். பக்கத்துல வரலாம். ஒரு கேள்வி கேட்டுக்கா, உள்ள குழம்பி இருக்கிய,
தம்பி
பையன் கல்யாணம் பண்ணணும்.
தை மாதம் பண்ணிடுவேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதே பாண்டிச்சேரி சரியாக நடக்க இயலாத மனிதன். வேணும்னா வேணும்னா கால் வந்துட்டு வரலாம். பிள்ளையாரு கோயிலுக்கு பொழுது இருக்க வந்திருக்கும். வாங்க அண்ணாச்சி. விநாயகர் பிள்ளையார் கோயில் எங்க இருக்கு?
பக்கத்து
அதான் நீங்க வந்தோடனே விநாயகர் வந்தார், அதான் அந்த பாட்டு பாடினேன். வாங்க, என்ன செய்யணும் பிள்ளைகளுக்கு?
இல்லை, வேலை இருக்குன்னு வீட்டில் பிரச்சனை பண்ணிருக்கோம்.
இந்த மாதம் வீட்டுல வேலை கிடைச்சாச்சு, மீண்டும் உங்க கஷ்டம் தீர்ந்தாச்சு, பணம் தாரேன், தைரியமா இருக்கலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் பைத்தியில் ஒண்ணு நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம்,
திருவாரூர்
திருவாரூர்,
வாமா, திருவாரூர்
திருவாரூர்.
கால் வந்துட்டு வரலாம். திருவாரூர் பக்கம் எந்த ஊரு?
என்ன ஊரு?
கடப்பூர் கிராமம் பக்கத்துல பக்கத்துல.
கிட்டக்கு வா.
உங்க கிராமத்தை தாண்டி வலது பக்கத்துல போகும்பொழுது அங்கிருந்து முருகப்பெருமான் கோயிலுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
கிட்டக்கு வாங்கம்மா.
இருக்குமா? சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
சாமி கிட்ட உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்த கிரகப்படி உன் பிள்ளைகளுடைய மனநிலைகள் சரியில்லாம இருக்கும் என்னப்பா. அதனால வேற எதுவும் மன வருத்தங்கள் வாழ்க்கையில குறைவு ஏற்பட்டு விடுமோங்கிற ஒரு சில குழப்பம் உள்ளத்துல இருக்கு. அப்படி ஒரு விஷயமும் நடக்காது. இப்போதைக்கு கடன் பட்டு மனவேதனையும் துயராலைகள் இருக்கு, அதை நீக்கி தரேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
வீடு அப்படியே கிடக்குது.
அந்த வீட்டை விருத்தியாக்கி தரேன். அதுக்கு உள்ள ஒரு தகடு இருக்கு, எடுத்து மாத்தி தரேன். வா பக்கத்துல வா. குலதெய்வத்துக்கு எதுவும் என்ன குறை வச்சிருக்கீங்க? கடாய் வெட்ட வேண்டி இருக்கா? ஏன் வெட்டல?
தள்ளி போடு.
தள்ளி போச்சா? உன் மமதையால தள்ளி போச்சு. இந்த வருஷம் ஓகே பண்ணிடுவியா? இந்த அப்படி வெட்டி தரேன், வெட்டியாக்கி தரேன். சந்தோஷமா. இந்த பணம் உனக்கு. வீட்டை கட்டிக்கா, அந்த விபூதியை கொண்டு அந்த இடத்துல வைங்க, ஜெயிச்சிருவோம். கருப்பசாமிக்கு தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் வந்தவங்க தஞ்சாவூர்.
அவ்வளவுதான். தஞ்சாவூர் அவங்களுக்கு நான் தஞ்சாவூர் தான் கூப்பிட்டுருக்கேன், நான் மா மாவட்டத்துக்கு கூப்பிடல.
தஞ்சாவூர் கும்பகோணத்துல வராதுங்க, மாவட்டமே வேற.
ஆஹ் குழந்தை மாவட்டம். நீங்க தஞ்சாவூர் என்னாச்சு? நரசிங்கம்பேட்டை. நரசிங்கம்பேட்டை பாடர். இந்த நாதசுர சீவாளி எல்லாம் செய்வாங்களே அந்த ஊர் ஏரியாவா? வாங்க. நகு கீர்த்தனை ஓகே. அதே தான் அவனு சொல்றாரு பத்தியா? வரலாம்.
கிட்ட உட்காருங்க.
கப்பலுக்கு போன மச்சான். வெளிநாட்டுல யாரும் இருக்காங்களா?
மகன் இருக்கு.
வந்து பேசினானா?
ஆ பிரச்சனை இப்போ நல்லபடியாக இருக்காப்புல.
எப்படி இருக்கான்? இடைப்பட்ட காலத்துல நிறைய பிரச்சனைகளும் துயரத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தான். பணமெல்லாம் வேஸ்டா போச்சு. ஒரு பொம்பளைகிட்ட குழப்பம் வந்து டென்ஷன் வந்துருச்சு. இப்ப நீங்க கடன் பட்டு கொஞ்சம் மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுல இருந்து மீட்டி தரணும். வேற என்ன வேணும்?
நாங்கள் மூணு பேருக்கு கொடுக்குறோம். மூணு பேருக்கு பணம்.
எல்லாம் வாங்கிடுவோம். காலில் விட்டு வாங்க. நாலாவது ஆளா என்கிட்ட தந்திருக்கலாம். அது என்ன உங்களுக்கு தெரியல, நான் செய்வேன் என்ன? வாப்பா சந்தோஷமா ஓடியா. நல்ல பிள்ளை, கள்ளமில்லாத பிள்ளை, ஓடியா. உன் பணத்தையும் வாங்கி தரேன், நீங்க கொடுக்க வேண்டியதையும் தீர்த்து வெற்றியாக்கி தரேன். இன்னொரு வீடு கட்ட போறீங்க, அதை நான் இருந்து வெற்றியாக்கி தந்துருவேனா?
ஆமாம்.
அதுக்குள்ள என் போட்டாவை போட்டு கூப்பிடுவியான்.
இல்லைங்க, நான்
சாமியே
மயிலுக்கு பூரா இற போடுறாங்க.
ஆனந்தமா செய்ப்பா. இந்தா உனக்கு கோடிக்கணக்கில் பணம் வந்தாச்சு, சந்தோஷமா போ.
மூணு வருஷமா
பையன் சொல்றவங்க.
அப்படியா? நல்ல பிரசவமாகும், சந்தோஷமாகும், உனக்கு பேரனா கிடைப்பான். போ. பொம்பளையா இருந்தாலும் எனக்கு ஆம்பளை பிள்ளைத்தான் வேணும். ஏன் நீயும் பொம்பளை பொம்பளை தானே?
எந்த பிள்ளைய?
உன் வயிற்றுக்குள்ள இருந்தாலும் அந்த பிள்ளை வருது. என்ன பெரிய ஆம்பளை பிள்ளை? ஆம்பளை பொம்பளை எல்லாம் பிள்ளை தான். கடவுள் கொடுத்த பிள்ளைய செல்லமா வளர்த்துக்கணும்.
வர்றாங்க. அந்த சாப்பிட்டே இங்கே வர்றாங்க.
ஆம்பளை தங்கம் எப்படி பேச, சாப்பிடாம போனா உன்னை விட மாட்டேன்.
ஓகேங்க.
சுவாமியே. அடுத்து அதே தஞ்சாவூர் சிவன் கோயில் எந்த ஊர் பக்கம் இருக்கு? எங்க இருக்கு? கால் உனக்கு தான் கொடுத்துருப்பா. என்னம்மா தம்பி, அதெல்லாம் நீங்க இதயத்துல ஆபரேஷன் பண்றாரு, என் கோயில் அன்னதானம் சாப்பிடாம வெளியே போக கூடாது. உட்காருங்க பேசாம. எங்க தப்பிக்க பாக்குறீங்க? வயிறு நிறைய சாப்பிட்டு போனோம். இன்னொரு தடவை கால் விட்டு வா. என்னடா இங்க வந்து யாரும் பட்டினியா போக கூடாது, யாரையும் விட மாட்டோம் நாங்க. சரிதானா? அப்பா வணக்கம். நான் அருணகிரிநாதருடைய பாடலை பாடுறேன். நோயுற்று தளராமல் வந்து மனவாடாமல். அப்படி பாடும்பொழுது உன் மனசுக்குள்ள கொஞ்சம் வருத்தம் வந்துச்சுல? உண்மையா இல்லையா? என்ன செய்யணும் இப்போ சொல்லுப்பா, என்னடா செய்யணும்? உணர்ச்சி வசப்படுறியா?
ஆமா.
மனம் திறந்து சொல்லு, என்ன வேணும்?
பையன் கல்யாணம்.
கண்ணை முடிக்கா, கால் வந்துட்டு வா. ஏப்பா உன் பையனுக்கு கல்யாணம் தானே நடக்கணும், ஏன் அதுக்கு வருத்தப்படுற? உலகத்துல நல்ல விஷயம் தானே. உன் சொல்ல கேட்கான அவன் முதல்ல இந்த வருஷத்துல அவனுக்கு கல்யாணம் நடந்திருந்தா போதுமா? சொந்தத்துல நீ பெண் தேட மாட்டியா?
இல்லை இல்லை கிடைக்கும்.
வேண்டாம். தேட மாட்டியா அப்படிதானே கேட்கிறேன்.
சரி
வேண்டாம். அசல்ல ஒரு பெண் வருது, நல்ல படிச்ச பிள்ளை, ஜாதகத்துல ரிஷப ராசி, ஐஸ்வர்யமான பொண்ணு.
சரி சரி
இவன் கல்யாணம் முடிச்ச ஒரு ஜம் ஜம்னு இருப்பான்.
சரி.
ஆனா முன்னால உன் பையன் ஒரு ஆட்டை மாட்டிட்டு ரொம்ப வேலைப்பட்டிருக்கான்.
ஆமாம்.
சரியானா? அதுல பணமும் மனசும் நஷ்டமாயி இடமெல்லாம் விட்டு மாறி போய் இருக்குது, வேதனைப்பட்டு வந்துட்டான். இப்போ உன் பிள்ளைய நிறைய வாழ வச்சா போதுங்களா? கால் விட்டுவா. வீடு எங்கப்பா இருக்கு? வீட்டு சுவர்கள்லாம் சரியில்லையே. இந்தா மனையாக்கி தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன். இந்தா புண்ணியம் பெறுவாயப்பா. கருப்பசாமி எங்க இருக்காரு? வீரனார் கும்பிட்டுக்கோ. கருப்பசாமிக்கு கும்பகோணம்.
கும்பகோணம் பக்கம் கும்பகோணம்.
வெத்தலைக்கு புகலிடம் எந்த ஊரு? சீவல் பாக்கு எந்த ஊரு? கும்பகோணம். பான்பராக்கு நம்ம ஊரு கிடையாது, அது பம்பாய். ஆஹ் நம்ம சொன்ன எவன் கேட்கான்? கால் வந்துட்டு வா. பம்பாயில தயாரிச்சாலும் திங்கிறது இங்கதான், தமிழ்நாட்டுல தான். ஒருத்தருக்கு பான்பராக்கு போட்டு பிரஸ் வச்சு தேய்க்கும் போது இப்படி கூடி வந்துருச்சு பிரஸ். அப்படி இருந்தும் பக்கத்து வீட்டுக்காரன் பார்க்க பார்க்க முழுகுதான். யார்கிட்ட போய் சொல்லு இந்த அநியாயத்தை. இன்னொருத்தர் கால் வந்துட்டு வாடா தம்பி. நெஞ்சமே உனக்குத்தான் சரி சரி வாப்பா. என்னடா ஐயா என்ன வேணும்?
உடல் கொஞ்சம் பாதிச்சுங்க. உடல்ல பாதிச்சிருக்கு, கர்ப்பப்பை எடுத்தாச்சு.
தள்ளி தள்ளிடு, நீ தள்ளிடு.
இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்க.
இருக்கா கிரியோஸ் வந்திருக்கா? பையாப்சிக்கெல்லாம் ஒன்றும் நடக்கலையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அடுத்து எந்த பாதிப்பும் இல்லாம காப்பாத்தி தரேன். ஆயுளுக்கு கண்டமில்லை, தைரியமா இருக்கலாம், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் வந்துட்டு வா. முருகா வா மகளே. இந்த தலைவலி சாதாரண மன அழுத்தத்தாலும் நரம்பியலாலும் பாதிக்கப்பட்டது. அதனால தலையில எந்த பாதிப்பும் இல்லை. இது படிப்படியா நின்றும். நீ மன தைரியமாயிரு.
பொருளாதார கஷ்டமா இருக்குங்க ரொம்ப.
இந்த கடனை தீர்த்து தரேன். என் பணத்தை கொண்டு வீட்டுல வை, கோடியா குமியும் போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில். உள்ளத்தில் வீடு கட்டி ஒன்னே ஒன் தொட்டில் கட்டி சின்ன பிள்ளை போலே உன்னை தாலாட்டவா. நீங்க நாகர்கோவில் இல்லையா? யார் சொன்னா நாகர்கோவில்? நீங்க வள்ளியூர் எல்லை தானே? பொய் சொல்லிட்டு வந்து நிக்கிறீங்க. சிக்கல பக்கல கொக்கலை அங்க போயிருங்க. நாகர்கோவில் எல்லை தன்னுடைய தொழில் கடன்கள் வேதனையை பற்றி கேட்டு வந்தது. வாப்பா ஆ வா. நீ என்ன தொழில்பா? சரி, காலில் வந்துட்டு வரலாம். நீ வந்து முன்னால் நின்னு. யாரெல்லாம் வந்திருக்கியே? யார் அது? பெண் தேவதையா? அப்படி ஓ, தூய தமிழில் சொல்கிறாயாப்பா. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா.
என்னப்பா யாருக்காவது எழுதி கொடுத்து அக்ரிமெண்ட் எதுவும் போட்டுட்டு இருக்கியா? உன்னுடைய வண்டி டாக்குமெண்ட் யாருக்கும் எழுதி கொடுத்துருக்கீங்களா? கடனுக்காக எதுவும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, ஃபைனான்ஸ் போட்டு முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிட்டு கம்ப்ளீட் ஆயிடுதா? அது இருக்காலாம் கையில வந்தாச்சா?
இல்லை, இதுதான் வரும்.
காலில் வந்துட்டு வா, வா பக்கத்துல. இந்தியாவை விட்டு வெளியில எங்கேயும் போக வேண்டாம்ப்பா. அப்படி எதுவும் கற்பனை பண்ணிக்கிட வேண்டாம். யாரும் சொல்லி கேட்டு போனா அதுக்கு அடுத்து நடக்கிற விஷயத்துக்கு நான் பொறுப்பெடுக்க மாட்டேன். இப்போ உனக்கு ஒன்பது மாதங்கள்ல உனக்கு கடனை தீர்க்கக்கூடிய வழியும் தரேன். புதுமையாக இனி ஒரு வாகனமும் உனக்கு தரேன். வெற்றியாக்கி தந்துருந்தேன். வேற என்னடா வேணும்
மகனுக்கு வேலை இருக்கணும்.
உன் பிள்ளைக்கு? நான் அதான் ஒரு பாட்டு பண்ண, நீ கவனிக்கலையே. உள்ளத்தில் வீடு கட்டி ஒன்றே ஒன்று தட்டில் கட்டி பச்சை பிள்ளை போலே உன்னை தாலாட்டவான்னு பாடினேன். உன் பிள்ளைக்கு வேலை இந்த வருஷம் கிடைச்சாச்சு. முத மாத சம்பளத்தை கோயில் தர்ம கட்டளைக்கு கொண்டு வந்து கொடு. நீ வெற்றி அடைவாய். புதிய வீடும் கட்டி புனிதமாக வாழ்வாய். வா மகளே,
வீட்டில் வீட்டில் உடம்பு சரியில்லை,
கண்ணை முடிக்கா. பக்கத்துல வா, பக்கத்துல வா. என்ன செய்து உனக்கு?
சும்மா வெட்டு ப்ளீடிங் ஆயிடுச்சு.
அங்க தள்ளி இருப்பா. கண்ணை முடிக்கா மகளே, என்னைய மட்டும் நினைச்சுக்காமா. உன் விரலை மிதிக்கும் பாரு, அதை கொஞ்சம் கவனிச்சுக்கா பாப்போம். துவாலை என்னும் ஒரு நோய், மென்சஸ் பீரியட் வர்றது மாதிரி எனி டைம் அதிகமான போக்கு வந்துகிட்டு இருக்கு. இதனால நிறைய மருந்துகள் சாப்பிட்டு உள்ள கேன்சர் வந்துருமோங்கிற ஒரு பயம் உள்ளத்துல இருக்கு. அந்த நோய் இல்லை. நீ படி தந்தா போதுமா? காலில் வந்துட்டு வா. நீ உட்காந்துக்காடா தம்பி, நீ உட்காந்துக்க. இந்தா இந்த விரலை பிடிச்சு வா. சிக்குன்னு பிடி, கண்ணை முடிக்கா, நெல். இந்த அப்படி படிப்படியா நின்றும். மூன்று முறை என்னை பார்க்கவா, சந்தோஷமாயிருவீங்க. வேற எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருவீங்க. சாப்பிடாம மட்டும் தான் போகக்கூடாது, அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணு கிடையாது. காலண்டோட செல்லா மோய் இவன் சுடமான சாமி எங்க இருக்காரு?
அடிக்கடி போவோம். வீட்டு பக்கத்துலேயும் இருக்கு.
எதுவும் குடாய கிடாய வெட்ட வேண்டியிருக்கேன், பண்ணி கிண்ணி வெட்ட வேண்டியிருக்கேன், சேவல் இருக்க வேண்டியிருக்கேன்.
இல்லை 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 அப்படி ஒன்றும் இல்லை.
அது வேண்டதெல்லாம் இருந்தால் குறையில்லாம செஞ்சிருங்க. ஏன்னா அந்த சாமி உங்களுக்கு கூடால வாரார்.
அப்படி ஒன்றும். ஆமாம், நாங்கள் அடிக்கடி போவோம்.
சரி கும்பிடுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை, சந்தோஷம்.
ஏக்கா நீ நல்ல சாமி கும்பிடலையாம்ல, காலில் வந்துட்டு வா. பகவதி அம்மா எங்க இருக்கா? மண்டைக்காட்டு பகவதி. ஆ போவீங்களாங்க? எவ்வளோ நாளா போகல? போ இடையில ஏன் போகல? மனசு கேட்கலையா? இடையில ரத்தம் சிந்தக்கூடிய அளவுக்கு உடல்ல எதுவும் பாதிப்பு வந்துச்சா? ம் பக்கத்துல வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே முக்கால் ஆண்டுகள் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள உள்ள தெய்வம் வந்து வெளிப்படையா வரல. அதனால வீடு வாசல் சம்பந்தமான பிரச்சனையும் குடும்பத்தில் தொழில் பார்க்க முடியாத கடன்களும் உறவினர்களுக்குள்ள பகையும் வந்து சேர்ந்திருக்கு. உண்மையா? அதுல இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் தலையிட்டு ஆடும், தேவையில்லாத வார்த்தைகள் நடமாடும். இந்த மாதிரி குழப்பங்கள் வந்து உங்களை தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்? ரெண்டு பிள்ளைகளும் ஒண்ணு சேர்ந்துரும், சந்தோஷமா இருக்கும்.
அதான் குழந்தை.
அடுத்த உத்தரவுல பிள்ளைய வந்து கேட்டுக்கலாம். ஆம்பளை பையன் பிறப்பான், ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு பேர் வைக்க போயிட்டான். சாப்பிட்டு போங்க.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.